அதாவது நம்மளுடைய மு க ஸ்டாலின் முதல்வர் இருக்கார்லேயே ஒரு தரமான சம்பவத்தை நீங்கள் பண்ணியிருக்காரு உங்களால் தெரியுமா அவர் எப்பவுமே வித்தியாசமாக திங்க் பண்ணக்கூடிய வித்தியாசமாக செயல்படக்கூடியவர் என்னன்னாக்கா இன்றைக்கி பொதுவாக நம்ம ருபீஸ்க்கு முன்னாடி வந்துட்டு முதல்ல ருப்பீஸ்னு போட்டுருந்தோம் இப்போ என்ன பண்ணிண ஒரு கண்டுபிடிச்சாங்க கண்டுபிடிச்சா உதயகுமார்ங்கிற தமிழ் அவர் திமுகவோட முன்னாள் எம்எல்ஏவோட மகன் அவர் வந்துட்டு இந்த சிம்பிளை கண்டுபிடிச்சார் அதாவது அந்த லட்சணம் இருக்கில்லையே அந்த சிம்பிள் அந்த சிம்பிளை கண்டுபிடிச்சி இன்றைக்கி உலகம் முழுவதும் அதை எடுத்துக்கொண்டாச்சு இந்தியா எட்டுக்கொண்டாச்சு இந்திய அரசியலமைப்பில் எட்டு கொண்டாச்சு இன்றைக்கி ஒரு அதிகாரப்பூர்வமாக அரசாணையிலேயே அது வெளியே வந்துருச்சு இனிமேல் இதுதான் நம்ம யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அதை மதிக்காமல் நாளைக்கு பட்ஜெட் தொடங்குறாங்க இல்லையா அந்த பட்ஜெட் தொடங்குறதுக்கு முன்னாடி எப்பவுமே அந்த ருபீஸ்ன்ற பட்ஜெட்டுக்கு மேலே அந்த சிம்பிள் தான் இருக்கும் ஆனால் நம்ம என்ன பண்ணுறாரு ரூபாயின்னு போட்டார் தமிழ் மேலே எவ்வளோ பட்டுதுன்னு பார்த்தீங்களா தமிழ் மேலே இவ்வளவு பற்றுதல் இருக்கும் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் உங்கள் பெயரை ஏன் இதுவரை நீங்கள் தமிழில் மாற்றிக்கொள்ளவில்லை அது மட்டும் இல்லாமல் உங்கள் மகள் நடத்தும் பள்ளியின் பேர் சன்ஷைன் உங்களுடைய குடும்ப தொலைக்காட்சியான சன் டிவி பெயரும் ஆங்கிலத்தில் தான் இருக்குது அதை விடுங்க உங்கள் பையன் பட நிறுவனம் வச்சுருக்காரு ரெட் ஜாயிண்ட் அதுவும் ஆங்கிலத்தில் தான் இருக்குது இப்படி தொடர்ச்சியாக உங்கள் குடும்பத்தோணர் எல்லாமே வந்துட்டு ஆங்கிலத்தில் இருக்கும்போது தமிழ் மீது அதிக பற்று உள்ளதை போல் காட்டிக்கிறதுக்காக இதை நீங்கள் பண்ணுறீங்கன்னு சொன்னால் இது கபட நாடகம் என்று மக்களுக்கு தெரியாதா அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி எத்தனை பேர் வந்துட்டு இன்னைக்கு ஏடிஎம் போகிறான் இல்லையா ஏடிஎம் போகிற எல்லாருமே தமிழுங்கிற ஆப்ஷனில் போயிடறான்னா இன்றைக்கி தொண்ணூறு சதவீதம் பேர் ஆங்கிலங்கிற ஆப்ஷன் தான் போகிறான் ஏன் இன்னைக்கு ஆண்ட்ராய்டு ஃபோனை பயன்படுத்துகிறானே எவ்வளோ பேர் எல்லா ஆண்ட்ராய்டு ஃபோனுமே தமிழையாக இருக்குது ஆங்கிலத்தில் தான் இருக்குது இன்றைக்கி ஆங்கிலமோகம் தமிழை அழித்து கொண்டிருக்கிறது யாராவது ஒருத்தனை கூப்பிட்டு நீங்கள் கேளுங்க ஒரு பத்து வார்த்தை பேச சொல்லுங்கள் அஞ்சு வார்த்தை ஆங்கிலத்தில் சேர்த்து பேசலாம் இன்றைக்கி ஆங்கிலம் தான் தமிழை மெல்ல மெல்லமாக விழுங்கி கொண்டிருக்கிறது மா மற்ற மொழியெல்லாம் கிடையாது இந்திய மொழி எதுவுமே தமிழை அழிக்கவில்லை தமிழை அளிப்பது ஆங்கில மொழி ஆங்கில மொழி தமிழ் அழுத்து கொண்டிருக்கிறது நீங்கள் அது மேலே அக்கறை செலுத்தணும் அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பார்த்திங்கனாக்கா உயிர் அழுத்துக்கள் எத்தனைன்னு தெரியாது மெய் எழுத்துக்கள் எத்தனைன்னு தெரியாது உயிர் மெய் எழுத்துக்கள் எத்தனைன்னு தெரியாது கேட்டு பாருங்களா நீங்கள் ஒரு சர்வே எடுத்து பாருங்களேன் அவனுக்கு ஏதாச்சும் எது தெரியுதானே இன்றைக்கி ஆங்கில வழி கல்வி படிக்க வந்து அதிகமாக இருக்கிறான் இன்றைக்கி இன்றைக்கி நீங்கள் உங்களுடைய பாடத்திட்ட சமச்சீர் கல்வி பாடத்திட்டத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா தனியார் பள்ளியில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழுக்கு தமிழில் எழுதுகிறான் ஆங்கிலத்தை ஆங்கிலத்தில் எழுதுகிறான் மீதி இருக்கக்கூடிய பாடத்திட்டம்லாம் இருக்கு இல்லையா சமூக அறிவியல் அறிவியல் கணக்கு இதெல்லாம் எதிரான்னு நினைக்கிறீங்க எல்லாத்தையும் ஆங்கிலத்தில் எழுதுறான் நீங்க இதெல்லாம் தமிழுக்கு மாற்ற முடியுமா உங்களால் அதுக்கு ஒரு அரசாணை வெளியிடுங்க தமிழில் மாத்த சொத்துக்கு ஒரு ஒரு அரசாணையை வெளியிடுங்க இன்னைக்கு மருத்துவ கல்லூரியில் மருத்துவ பாடத்திட்டத்தில் இன்னைக்கு எதில் எழுதுறான் அந்த தேர்வுகள்லாம் ஆங்கிலத்தில் எழுதுறான் தமிழ்ல தமிழ் வழி கல்வி அங்கே இல்லை இன்ஜினியரிங் பாடத்திட்டத்தில் அந்த தேர்வு எழுது எழுதுறான் ஆங்கிலத்துல தான் எழுதுறான் தமிழ் வழி இல்லை இன்னைக்கு தமிழை ஆங்கிலம் மெல்ல மெல்ல விழுங்கி கொண்டிருக்கிறது இந்த தமிழ்நாட்டுல நீங்க இந்தி வந்தி வரதுனால தமிழ் அழிஞ்சிட போறது மலையாளம் வரதுனால தமிழ் அழிஞ்சிட போடுறதில்லை சமஸ்கிருதம் வரதுனால தமிழ் அழிஞ்சிட போகிறதில்ல அங்கே தமிழை அழைத்து கொண்டிருப்பது ஆங்கிலம்